நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆகஸ்ட் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் சில புதிய திட்டங்கள், சில விதிமுறைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். அந்த வகையில் தற்பொழுது ஆகஸ்ட் மாதம் முதல் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். ஐந்து ஆண்டுகள் பழமையான ஃபாஸ்டேக் மாற்றுதல், மூன்று வருட ஃபாஸ்டேகுக்கான கேஒய்சி புதுப்பிப்பு, வாகன பதிவு எண் மற்றும் சேஸ் எண்ணை ஃபாஸ்டேகுடன் இணைத்தல், புதிய வாகனம் வாங்கிய தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு எண்ணை புதுப்பித்தல், ஃபாஸ்டேக் வழங்குனர்கள் தங்கள் தரவு தளங்களை சரிபார்க்க வேண்டும், காரின் முன் மற்றும் பக்க புகைப்படங்களை தெளிவாக பதிவேற்ற வேண்டும், ஃபாஸ்டேக் ஒரு மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும், கேஒய்சி தேவைகளை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நிறைவு செய்தல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக் ரிலேட்டடாக நிறைய அறிவிப்புகள் வந்து வந்திருக்கு. அதன்படி ஐந்து ஆண்டுகள் பழமையாயிருச்சு உங்களுடைய ஃபாஸ்டேக் எடுத்து அப்படின்னா அதை நீங்கள் மாற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபாஸ்டேக் எடுத்து மூன்று வருஷம் ஆச்சுன்னா உங்களுடைய கேஒய்சியை புதுப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டேக் கூட கண்டிப்பாக ஒரு மொபைல் எண்ணை இணைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் வாகன பதிவு எண் மற்றும் சேஸ் எண் இது எல்லாத்தையுமே ஃபாஸ்டேகோட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு உங்களுடைய கேஒய்சி எல்லாத்தையுமே அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபாஸ்டேக் ரிலேட்டடாக பண்ண வேண்டிய விஷயங்களை நீங்கள் உடனே பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.